வாழ்வு தருவது இறைவார்த்தை.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.
மாதா தொலைக்காட்சியை கண்டு மகிழும் அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கம். வாழ்வு தரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தவக்காலத்தின் முக்கியமான ஒரு கடமை ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பது, கேட்பது, தியானிப்பது, அதன்படி வாழ்வது. வாழ்வு தரும் இறைவார்த்தை இந்த கடமையில் நமக்கு பெரிதும் துணை புரியும். இன்றைக்கு தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கான இறைவார்த்தை பகுதிகளை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்றைய முதல் வாசகம் விவிலியத்தின் முதல் நூலான தொடக்க நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அந்த பகுதி கூறும் கருத்துக்களை முதலில் சற்று கேட்போம்.
இஸ்ரேல் மக்களுடைய மைய அனுபவம் என்பது விடுதலை பயண அனுபவம். விடுதலை பயண அனுபவத்தின் அடிப்படையில் இந்த படைப்பு நிகழ்ச்சிகள் என்பது எழுதப்பட்டிருக்கின்றன. படைப்பு நிகழ்ச்சியில் இரண்டு விதமான படைப்புகள் இங்கு சொல்லப்படுகின்றன. எல்லா மறைகளிலும் இருக்கக்கூடிய படைப்பு என்பது ஒன்று சொல்வழி படைப்பு, இன்னொன்று செயல் வழி படைப்பு. ஆகவே இந்த இரண்டு விதமான படைப்புகள் நம்முடைய விவிலியத்திலும் தொடக்க நூலில் இங்கு இருக்கின்றன. முதல் படைப்பு என்பது 1ஆம் அதிகாரம் 1 முதல் 2ஆம் அதிகாரம் 4 வரை இருப்பது என்பது சொல்வழி படைப்பு. செயல்வழி படைப்பு என்பது 2ஆம் அதிகாரம் 5 3ஆம் அதிகாரம் 17 வரை இருக்கின்றன. ஆகவே அதில் இன்று இரண்டாவது படைப்பிலிருந்து இந்த இன்றைய முதல் வாசகம் என்பது எடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த முதல் வாசக பகுதியை இரண்டு பிரிவுகளாக அவங்களை நம்ம பிரித்திருக்கிறாங்க. முதல் பகுதியில் படைப்பு, மனிதன் படைக்கப்படுகிறார். மனிதன் படைத்த பிற்பாடு அந்த அவர் தோட்டத்தில் மனிதன் வைக்கப்படுகிறார். இரண்டாவது பகுதியில் பாம்பிற்கும் அந்த பெண்ணிற்குமான உரையாடலாக ரெண்டு பகுதியாக நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய கடவுள், ஆண்டவர் என்ற ஒரு பெயர் பயன்படுத்தப்படுகிறது. ஆண்டவருடைய பெயர், பெயர் மட்டுமல்ல, அவருடைய இயல்பிலே மாற்றம் இருக்கின்றது. முதல் படைப்பு நிகழ்வில் உள்ள கடவுள் தூரத்தில் நிற்பவராகவும், இரண்டாம் படைப்பில் இருக்கிற கடவுள் ரொம்ப பக்கத்தில் இருக்கின்ற ஒரு கடவுளாக இருக்கின்றார். ஸோ இதை ஒரு இலக்கிய பின்புலத்தில் நம்ம பார்க்கிறப்போ இன்னொரு இலக்கியம் விவிலியத்தின் மேலே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்பது பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அந்த கில்கமேஷ் என்ற ஒரு நிகழ்வுலையும் பாம்பு தான் வாழ்வின் கனியை சாப்பிடும், இங்கேயும் பாம்பு வாழ்வின் கனியை சாப்பிடுமாறு தூண்டுவதாக இருக்கின்றது.
நம்ம வந்து முதல் படைப்பு கதையில் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சாயலில் கடவுள் படைக்கப்பட்டதாக இருக்கும். அங்கே வந்து கடவுளுடைய சாயல் என்பது முன்னிலைப்படுத்தப்படும். இங்கு வந்து மற்ற உயிரினங்களோடு சேர்ந்து இவரும் ஒரு உயிரினமாக படைக்கப்படுவது என்பது இந்த இரண்டாவது படைப்பில் வந்து முன்னிலைப்படுத்தப்படும். அங்கு வந்து ஒரு மேலான தன்மை, கடவுளுக்கு அடுத்த நிலை என்பது. இங்கே அப்படி இல்லை, கடவுள் மற்ற எல்லா உயிரினங்களும் ஒரு நிலை என்ற ஒரு தன்மை என்பது இங்கே இருக்கும்.
ஒரே நிலை.
அடுத்தது இது எழுதப்பட்டதனுடைய நோக்கம், உலகம், மனுக்குலம், பாவம் எப்படி வந்தது, படைப்பு, இன்னொரு பக்கம் வீழ்ச்சி. இதை கதை வடிவில் நமக்கு சொல்லப்பட்டு இந்த முக்கியமான கருத்துக்கள் நமக்கு இந்த பகுதியின் வழியாக தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏறக்குறைய 45 வசனங்கள் இருக்கிற பகுதியில் நமக்கு 10 வசனங்கள் மட்டும் இன்றைக்கு முதல் வாசகமாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இரண்டாவது படைப்பின் சுருக்க முதல் பகுதியிலும், பிறகு மனிதனுடைய வீழ்ச்சி எப்படி பாவம் உலகத்தில் நுழைகிறது என்கின்ற அந்த பகுதி இரண்டாவது பகுதியிலும், ஆக 45 வசனத்தில் ஒரு 10 வசனம் மட்டும் நமக்கு இந்த கருத்துக்களை தெளிவுபடுத்துவதற்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதிலிருந்து நம்ம என்ன தெரியுதுன்னா, மனிதனுடைய வாழ்வு கடவுளுடைய ஒரு கொடை. அந்த தன்னுடைய வாழ்வு மட்டுமல்ல, கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருப்பது எல்லாம் உரிமை இருப்பதால் அல்ல, கடவுள் கொண்டுள்ள இரக்கத்தினால், அவருடைய அளவில்லாத நன்மைத்தனத்தினால் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் man is not the owner, he is only a steward. எல்லாம் அவனுடைய நலத்துக்காக, அவன் பராமரிப்பதற்காக, இறைவனை போற்றுவதற்காக கொடுக்கப்படுகிறது. அதுதான் முக்கியமா படைப்பிலிருந்து நம்ம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து.
இதில் இன்னொன்றுனா ஆண் பெண் படைப்பு, அதே போல் இரண்டு வகையான மரங்கள், அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா ஒன்று வாழ்வின் மரம், இன்னொன்று வந்து நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான ஒரு மரம்.
அறியக்கூடிய
ஆகவே இங்கே வாழ்வின் மரம் என்பது இங்கே 2:9 சொல்லப்படுது, அதே போல் 3:22 சொல்லப்படும். அது பின்னாடி பார்த்தீங்கன்னா திருவழிப்பாட்டு நூல்லையும் வாழ்வின் மரத்தை பற்றி அங்கே பேசுவாங்க. ஆகவே வாழ்வின் மரம் என்பது ஒன்று, இங்கே நன்மை தீமை அறியும் மரம். ஆகவே இது வாழ்வின் மரமா நன்மை அறியும் மரமா? ஏதேன் தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பாம்பு கொண்டு போகக்கூடிய மரம் என்பது எது என்பது ஒரு மிக கேள்வி.
அது ஏன்னா அது தெளிவாக இல்லை. ரெண்டு மரங்கள்னு முதல்ல குறிப்பிடப்படுகிறது, ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ஆனால் எந்த மரத்திற்கு முன்னால் இந்த நிகழ்வு நடக்கிறது அப்படிங்கிற பற்றி தெளிவான குறிப்பு இல்லை. ஆகையினால் அது ஒரு மறைப்பொருளாக இருக்கின்றது.
அடுத்ததாக இதில் நம்ம கவனிக்க வேண்டியது பாம்பு. இப்போ பாம்பு அப்படிங்கிறது பல நேரம் நம்ம அலகை என்று சொல்கிறோம். இதோடைய இலக்கிய பின்புலத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாம்பு கானானியர்கள் வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். குறிப்பாக அந்த ஃபெர்டிலிட்டி கல்ட், வளமை சார்ந்த வழிபாட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய பாம்பு வந்து அழகையுடைய வேலையை செய்வதாக இருக்கின்றது. இன்னொரு பக்கம் பார்க்கிறப்போ எல்லா இலக்கியங்கள்லையுமே பாம்பு மறைப்பொருள் தெரிந்ததாக கருதப்படும். ஏன் அப்படின்னா பாம்பு நிலத்திற்கு கீழே வசிக்கக்கூடியது. அந்த பொதுக்கால நம்பிக்கை என்ன அப்படின்னா, சூரியன் படுற இடத்துல உள்ளதெல்லாம் மனிதர்களுக்கும் கடவுளுக்கும் தெரியும், சூரியன் படாத இடத்துல இருக்கிறதெல்லாம் பாம்புக்கு தெரியும். ஸோ சூரியன் படாத இடத்துல நிலத்திற்கு அடியில் இருப்பதனால பாம்பு மனிதர்களை விட அதிகமாக அறிந்தது. ஸோ அப்போ அறிதலுக்கான ஒரு அடையாளமாகவும் அந்த பாம்பு இருந்தது. ஆகையினால தான் அந்த பாம்புங்கிற இடத்து தான் நன்மை தீமை அறிதல் அந்த ஒரு நிகழ்வில் ஆசிரியர் பயன்படுத்துகிறார்.
அறிதல் என்பது எபிரேயத்தை பொறுத்தளவில் வந்து ஒரு அறிவு சார்ந்தது மட்டுமல்ல, அதில் என்ன சொல்லுவாங்க, அனுபவம் சார்ந்தது, உறவு சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க.
உறவு சார்ந்தது.
ஆகவே இங்கு பாம்பு வந்து இவங்களை அறிய வைத்ததுன்னு சொல்வது என்பது, அறிதல் என்பது ஏதோ வந்து அவங்களுடைய அறிவு திறந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி நன்மை தீமை என்பது நம்முடைய அறிவால் மட்டுமல்ல, வழக்கமாகவே நம்முடைய இயல்பு வாழ்க்கையிலே அதான் சொன்னாங்க, அறிவு மட்டும் இல்லை, நன்மை தீமை அறிவது என்பது அவங்களுடைய அனுபவம், உறவின் அடிப்படையும் இருக்கிறது. ஆகவே தான் அந்த எபிரேய சொல்ல அறிதலுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பொருள் என்பது இந்த மூன்று விதமான பொருள். பாம்பு என்பது சாத்தானல்ல, அது பிற்கால விளக்கம். ஆகவே தான் அது வந்து சாலமோன் ஞானம் 2ஆம் அதிகாரம் 24 தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாவத்தை வந்து ஒரு சாத்தானாக பார்க்கக்கூடிய, அது பின்னாடி வந்து ஞான இலக்கியத்தில் சொல்லக்கூடியது. ஆனால் பாம்பு என்பது ஒரு உயிரினம், மற்ற உயிரினங்களை போல ஒரு உயிரினம்.
அவ்வளோ.
அதே இன்னொன்று என்ன சில பேர் சொல்லுவாங்கன்னா, ஒரு குறும்புத்தனமான உயிரினம் அப்படிதான் சொல்லுவாங்க. ரொம்ப பிள்ளைங்களே சொல்லுவாங்கல்ல, ஒரு குறும்புத்தனம் பண்ணக்கூடியது, அதே போல் ஒரு குறும்புத்தனம் பண்ணக்கூடியது. ஆனால் அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பாம்புக்கும் ஏவாளுக்கும் உள்ள உரையாடல் பார்த்தீங்கன்னாவே அது ஏறக்குறைய அது கேள்வி கேட்கும், இது பதில் சொல்லுவாங்க. பதில் சொல்லி முடிச்சான்னா இந்த பதில் வந்து என்னது, அதாவது மீறக்கூடியதாக இருக்கும். கீழ்ப்படியாமையினால் பாவத்துக்கு தள்ளுது. வழக்கமாக நம்ம சொல்லுவோம், குழந்தைத்தன்மை கபடற்ற தன்மை என்பது கடவுளோடு ஒப்பிடப்படக்கூடியது. ஆனால் இங்கு வந்து அந்த குழந்தைத்தன்மை கபடற்ற தன்மையை வந்து உருவானாலும் அதுதான் வந்து வீழ்ச்சிக்கு காரணமாக இருக்குது, அது வந்து கீழ்ப்படியாமைக்கு தள்ளுகிறது என்று சொல்லுவாங்க. இன்னொன்று, இந்த பழத்தை சாப்பிடுவது என்பது வாழ்வை பற்றி புரிந்து கொள்வது ஒரு சுதந்திரத்தை உருவாக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஆகவே இங்கே சுதந்திரம் என்பது என்னன்னா மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்ட எந்த படைப்புக்கும் உகந்ததல்ல சுதந்திரம் என்பது. அதனால தான் மற்ற எந்த உயிரினத்துக்கும் கொடுக்கல. ஆனால் இங்கே வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மனிதனாக இருக்கக்கூடிய எல்லாமே ஒரு ஃபைனைட் பீயிங் தான், ஒரு வரையறைக்குட்பட்ட இது. அப்போ மனிதன் வந்து கடவுளை போல வரையறைக்கு அப்பாற்பட்டவராக இருக்க முடியாது. ஆகவே இந்த பாம்பு நிகழ்ச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, மற்ற எல்லா உயிரினங்களை போலையும் இந்த மனித இனமும் ஒரு வரையறைக்குட்பட்ட இனமாக, ஒரு சாவுக்கு அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு உட்பட்ட இனமாக உருவாக வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி புகுத்தியதாக கூட சொல்லுவாங்க அறிஞர்கள்.
இந்த இடத்துல வந்து பலர் கேள்வி கேட்பாங்க. குறிப்பாக நாங்கள் வகுப்புகளில் பாடம் நடக்கிறப்போ இது எப்படி ஃபாதர், உண்மையிலே இது நடந்ததா, இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது படைப்பு? அப்போ நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, இது விவிலியத்தில் ஒரு மாதிரி சொல்கிறோம், அறிவியலில் வேற மாதிரி சொல்கிறோம் மனிதருடைய படைப்பை பற்றி. அப்புறம் ஒன்றை மட்டும் நம்ம தெளிவாக நினைத்துக்கொள்ளணும். விவிலியத்தில் எழுதப்பட்டது ஏன் மனிதர் படைக்கப்பட்டார் என்ற கேள்விக்கு பொருள் தானே தவிர எப்படி மனிதர்கள் படைக்கப்பட்டார் என்ற ஒரு கேள்விக்கு பொருள் அல்ல. ஆக அந்த கேள்வி நமக்கு தெளிவாக இருந்ததுன்னா நமக்கு எந்த குழப்பமும் வராது. ஏன் பாவம் வந்தது, ஏன் மனிதர்கள் கடவுளை விட்டு வெளியே போகிறாங்க, ஏன் நன்மை தீமை அறிதல குழப்பம் வருகிறது, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு விடையாக வருகிறதை இந்த பாடத்தில் நம்ம பார்க்கிறோம்
அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா கண்கள் திறக்கப்பட்டன. இந்த கண்கள் திறக்கப்பட்டன என்பது ஒருவேளை ஞானத்தால் அல்ல. இங்கே என்ன சொல்லுவாங்கன்னா அவமானத்தால் கண்கள் திறக்கப்பட்டன அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து not in wisdom but in shame. அப்போ அவமானம் தான் அவங்கள வந்து திறக்க வச்சது. அப்போ விழிப்பு எப்படி விழிப்பு பெறாங்கன்னா, அதனால தான் வந்து உடனே வந்து நாங்கள் ஆடையின்றி இருக்கிறோம் அப்படிங்கிறது வந்து அப்போ ஞானம் அல்ல.
அப்படிங்கிறத உணர்றாங்க.
ஞானம்னா ஆடையின்றி இருப்பதை வந்து அவங்க உணர்ந்திருக்க மாட்டாங்க. இங்கே அவமானம் தான் ஆடையின்றி இருந்தோன்னு சொல்லக்கூடியது.
திருச்சபையினுடைய முதுபெரும் தந்தையர்கள், ஃபாதர்ஸ் ஆஃப் the சர்ச்லாம் சொல்லும்போது முக்கியமாக அந்த கனியின் மீது இருக்கிற கவர்ச்சியை விட கடவுளை பற்றிய அந்த இமேஜ், அவரை பற்றிய அதை பற்றி இருக்கிற மாற்று கருத்து, தவறான கருத்து தான் பாவத்துக்கு இட்டு செல்கிறது. அன்பு தாய் அன்னை கன்னிமரியாயும் ஏவாளையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஏவா சாத்தான் கடவுளை பற்றி சொன்னதை நம்பினார். அவர் ஒரு சுயநலவாதியாக, இறுக்கி பிடிப்பவராக, உன்னுடைய நலனில் அக்கறை இல்லாதவராக இருக்கிறார் என்கிற கருத்தை சாத்தான் ஏவாளுடைய மனத்திலே புகுத்துகிறது. அந்த தவறான கடவுளை பற்றிய கருத்தானது தான் பாவத்துக்கு இட்டு செல்கிறது என்பதையும் அவர்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அது என்ன சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆசையை உருவாக்குவது. பாம்பு என்பது இங்கே வந்து ஆசையை தூண்டுவது.
தோன்று
ஆகவே எல்லா ஒட்டுமொத்த இந்த மானிடத்துக்கு ஒரு மனிதனை பாவத்திற்கு விட வைப்பதற்கு அவங்க செய்கிறதே வந்து நல்லா மறைமுகமாக செய்வது ஆசையை தூண்டுவது.
இந்த கடவுளுக்கு செவி கொடு, கடவுள் கூறுவதை நீ கேட்டு அதன்படி நட என்கின்ற அந்த முக்கியமான போதனை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் அந்த முதல் மனிதனுடைய வீழ்ச்சி நமக்கு சொல்லுகிறது. இருந்தாலும் கூட ஒரு சோகமான சூழ்நிலையோடு முடியவில்லை, எதிர்காலம் இருக்கிறது. இப்படியெல்லாம் மனிதன் தவறு செய்தால் கூட ஒரு எதிர்காலம் இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த நாளிலேயே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த தாவீதினுடைய அந்த மனமாற்ற பாடல். ஒரு எதிர்காலம் இருக்கிறது, மன்னிப்பு இருக்கிறது, புது வாழ்வு இருக்கிறது என்ற நோக்கோடு தான் இந்த வாசகமும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நினைக்கிறேன். பிரியமானவர்களே, இன்றைய இரண்டாவது வாசகம் பவுலடியார் ரோமியருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. 5ஆம் அதிகாரம் 12 முதல் 19 வரையுள்ள இறைவசனங்கள்.
இந்த பகுதியை பற்றி சற்று சிந்திப்போம்.
கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம், அதனால் ஏற்பட்ட சர்ச்சைகள், அந்த சர்ச்சைகளுக்கு வந்து ஒரு விளக்கம் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஒரு நீண்ட கடிதமாக தான் ரோமியருக்கு எழுதிய கடிதம். ஏன்னா மற்ற கடிதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பவுல் பணி செய்த இடம், இது வந்து பணி செய்யாத இடம். பணி செய்யாத இடத்திற்கு வந்து ஆனால் ஒரு கருத்தியல் ரீதியாக ஏற்பட்ட ஒரு முரணை தெளிவுபடுத்துவதற்காகவே இந்த கடிதத்தை அவர் எழுதுகிறார். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது இறையியல், நிறைய இறையியல் அடங்கிய ஒரு புத்தகமாக இருக்கிறது. இன்றைய இரண்டாவது வாசகத்தை பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவோடு இணைந்த நிலையில் புதிய வாழ்வு என்பது வந்து 5ஆம் அதிகாரம் 3லிருந்து 8ஆம் அதிகாரம் 39 வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதி. இதில் இன்றைக்கு நாம் வந்து ஐந்தாம் அதிகாரம் 12லிருந்து 19 வரைக்கும் பார்க்குறோம். இப்போ இதில் வந்து 5ஆம் அதிகாரம் 12லேருந்து 21 வரைக்கும் ஆதாமும் கிறிஸ்துவும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாவம், சாவு இவற்றிலிருந்து விடுதலை. ஆகவே இந்த கருத்து. அப்போ இங்கே வந்து ஒரு கருத்து மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். எப்படின்னா கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் அனுபவம் பற்றி தொடர்ந்து கூறாமல் கிறிஸ்துவின் வருகைக்கு முன் மனித இனம் இருந்த நிலையை பற்றி கூறுகிறார். அப்போ ஏற்புடைமையை பற்றி பேசக்கூடிய இவர் வந்து இன்னைக்கு கிறிஸ்துக்கு முன்னாடி மனித இனம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆகவே கிறிஸ்து கொண்டு வந்த மீட்பு, ஆதாம் கொண்டு வந்த பாவம் இரண்டையும் ஒப்பிடக்கூடிய தன்மை. ஆகவே இங்கு ஆதாமையும் கிறிஸ்துவையும் ஒப்பிட்டு பேசக்கூடிய தன்மை என்பது இந்த பகுதியில் அதிகமாக இருக்கும்.
இதை இலக்கிய கூறுகள் அப்படின்னு பார்க்குறப்போ இதில் ரெண்டு இலக்கிய கூறுகள் இருப்பதை நம்ம பார்க்குறோம். ஒன்று வந்து டிப்போஸ், நம்ம சொன்ன மாதிரி டைப்பு, ஒன்றை சொல்லி அதன் ஒரு உருவகமாக இன்னொன்றை சொல்வது. இது வந்து கிரேக்க இலக்கிய மரபுல ஒன்று. ஒரு விளக்கம் கொடுப்பதற்கு முன்பாக அதோடைய டைப் ஒரு டிப்போஸை உருவகம் என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். ரெண்டாவதாக ஒரு வகையான பேரலலிசம், அதாவது எதிர்மறை ஒரு போகு அல்லது எதிர்போகு இயைபு அணி என்று நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு பக்கம் கடவுள், இன்னொரு பக்கம் ஆதாம், இன்னொரு பக்கம் பாவம், வாழ்க்கை. ஸோ இப்படிப்பட்ட ரெண்டு முரண்பாடான கருத்துக்களை எடுத்து அந்த முரண்களை வைப்பதன் மூலம் ஞான இலக்கியத்தோட கூரை ஒன்றை கொண்டு வந்து நீங்கள் எதை தேர்ந்து கொள்ள விரும்புகிறீங்க? நீங்கள் ஆதாமை தேர்ந்து கொள்ள விரும்புகிறீங்களா? அதுவும் பழைய ஆதாமா புதிய ஆதாமா, பழைய ஆதாம் கொண்டு வந்த பாவமா புதிய ஆதாம் கொண்டு வந்த வாழ்க்கையா அப்படிங்கிற ஒரு கேள்வியாக விடுவதாக நம்ம இந்த வாசகம் அமைந்திருக்கின்றது.
மனிதனை பொறுத்த மட்டில் தன்னுடைய சொந்த முயற்சியினாலேயே மீண்டும் இறைவனோடு ஒன்று சேர்ந்து விட முடியாது. அந்த கருத்து முக்கியமா இந்த பகுதியில் இருக்கு. எல்லாம் அதான் பாவம் பெருகிய இடத்தில் அருள் அணை கடந்து பெருக்கெடுத்தது அப்படின்னு சொல்லி இறைவனுடைய இரக்கத்தினால் நமக்கு மீண்டும் பாவத்தினால் இறைவனிடமிருந்து பிரிந்த அந்த உறவானது மீண்டும் சரி செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. அது எதனை யாரால் என்றால் புதிய ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துவால் என்பதை பற்றி இந்த பகுதி மிக அழகாக சொல்லியிருக்கு.
அதான் பார்த்தீங்கன்னா ஆதாம் வந்து ஒரு வரலாற்று மனிதர், அதே போல் ஒரு கிறிஸ்துவின் வரலாற்று மனிதராக சித்தரிக்கக்கூடிய தன்மை. அதனால தான் உருவகத்தை பற்றி சொல்லும்போது சொன்னார்.
வரலாறு.
ஆகவே வரலாற்று தன்மை என்பது இங்கே அதிகமாக இருக்கிறது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பாவம். இப்போ நம்ம சொன்னோம் பாவம் என்பது சட்டம், கடவுளுடைய திட்டத்தை மீறுவது. ஆகவே நம்ம வந்து தொடக்க நூல் 2-3 பார்த்தா ஆதாம் ஏவாள் பாவம் எவ்வாறு உலகில் நுழைந்ததை நம்ம பார்த்தோம்.
ஆனால் கடவுளுடைய திட்டத்திற்கு எதிராக மனிதன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே பாவம் என்பதனை வந்து பழைய ஏற்பாடு பல இடங்களில் சொல்லுவோம். சீராக்கு ஞானம் 2:25-24, அதே போல் சாலமன் ஞானம் 2:23. அப்போ பாவம் என்பது எல்லா இடத்திலும் பரவியுள்ளது. அப்போ ஒரு எல்லா இடத்தையும் எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நிலை அங்கிற தன்மை தான் அங்கே இருக்குது. அதை வந்து அதையும் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க நூல் 6ஆம் அதிகாரம் 5, அதே போல் 1 அரசர் 8:46, ஏசாயா 64 5-7, யோபு 4:17 என்று பல பகுதிகள் என்பது எப்படி வந்து பாவம் உலகம் முழுவதும் எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கக்கூடிய தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது என்பதனை சொல்லுவாங்க.
பவுலை பொறுத்தளவில் அவர் உலக வரலாற்றை மூன்றாக பிரிக்கிறார். முதல்ல ஆதாமிலிருந்து மோசே வரைக்கும் சட்டம் இல்லாத ஒரு காலம். அடுத்து மோசையிலிருந்து மெஸ்ஸியாவுடைய வருகைக்கு முன்னால் வரைக்கும் சட்டம் கொடுக்கப்பட்ட காலம். இயேசுவுடைய வருகைக்கு பின்னால் சட்டத்திலிருந்து விடுதலை பெற்ற காலம். இந்த காலத்தை இயேசு பற்றி பேசுகிறப்போ சட்டத்திலிருந்து விடுதலை அந்த ஒரு பின்புலத்தில் தான் பவுலடியார் பேசுகிறார். கீழ்ப்படியாமை அப்படிங்கிறது சட்டம் இருக்கும்போது தான் கீழ்ப்படியாமை வரும். ஆனால் இங்கே பவுலடியார் அந்த சட்டம் சார்ந்த கீழ்ப்படிதலை தாண்டி அருளை முதன்மைப்படுத்துகிறார். ஸோ நம்ம ஆண்டவருடைய அருளால் தான் மீட்கப்பட்டோம் என்ற ஒரு நிலையில் அதை கொண்டு வருவதற்காக சட்டமும் அது சார்ந்த கீழ்ப்படியாமையும் இனி தேவையில்லதாக போய்விட்டது என்பதைத்தான் இந்த சட்டம் அல்லது அதை பற்றிய ஒரு புரிதல் அவர் சொல்லுகிறார்.
அப்போ இங்கே மனிதன் என்ற சொல் யாரை குறிக்கிறது? ஆதாமா அல்லது கிறிஸ்துவையா அப்படிங்கிற கேள்வி என்பது நமக்கு இருக்குது.
கிறிஸ்துவ
ஆகவே ஆதாம் அல்லது கிறிஸ்து ரெண்டு பேர்த்தையும் குறிக்கக்கூடியதாக தான் இருக்குது. அப்போ இங்கே ஒரு மனிதன் பலர் அப்படின்னா இங்கே வந்து பலர் என்பது எதை குறிக்கிறது? அப்போ பலர் என்பது பாவம் பரவி கிடக்கக்கூடிய அந்த பன்முகத்தன்மையை சொல்லக்கூடியதாக இங்கே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆகவே பாவத்தின் வழி சாவு. அப்போ சாவு என்பது உயிர் பிரிவது மட்டுமா அல்லது ஆன்மா சாவா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கிறது. ஆகவே இங்கே உயிரின் அதாவது ஊற்றம் கடவுளிடமிருந்து பிரிப்பது, சாவு என்பது நம்ம வந்து கடவுளிடமிருந்து பிரிக்கக்கூடியதாக நம்ம பார்க்கணும். அதாவது நம்ம உடலிலிருந்து உயிர் பிரிவதில்லை, மாறாக நம்மை கடவுளிலிருந்து பிரிக்கக்கூடியதான் வந்து சாவு என்பதை நம்ம பார்க்கணும். அதனால தான் வந்து பவுலடியார் மிக தெளிவாக சட்டம் பிறகு சட்டம் எப்படி நம்ம வந்து மீட்படைவதற்கு தடையாக இருக்குன்னு சொல்கின்ற பொழுது கடவுளிடமிருந்து பிரிக்கக்கூடியது சட்டமாக இருக்கிறது, அது சாவை விளைவிக்கக்கூடியதாக இருக்கக்கூடிய தன்மை என்பது அங்கு வலியுறுத்துவார்.
அதான் ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மட்டில் கூட தந்தையின் திருவுளத்துக்கு கீழ்ப்படிவதை பற்றி அடிக்கடி பல இடங்களிலே விவிலியம் புதிய ஏற்பாடு முக்கியமாக எடுத்து சொல்லுகிறது. இப்போ ஒரு பக்கம் பார்த்தால் இருள் சாவு, இன்னொரு பக்கம் பார்த்தால் ஒளி வாழ்வு. ஒளியையும் வாழ்வையும் கொண்டு வருபவர் ஆண்டவர் இயேசு. இருளையும் சாவையும் கொண்டு வந்தவர் முதல் மனிதன். இந்த நீங்க சொன்ன மாதிரி இந்த இரண்டும் வேறுபடுத்தி இந்த பவுலடியாருடைய திருமுகங்கள்ல முக்கியமா ரோமியருக்கு எழுதிய திருமுகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பாவம் என்பது தொடக்க நிலை பாவம், அந்த கான்செப்ட் இங்கே இல்லவே இல்லை.
அந்த ஒரிஜினல் சின்
அது வந்து பின்னாடி அகஸ்தினாருடைய காலத்தில் தோன்றிய சொல்ல தான் இந்த தொடக்க நிலை பாவம் என்பது.
பாவம்.
ஆனால் இவர் வந்து பவுலடியார் சொல்லக்கூடிய பாவம் என்பது வேற விதமானதான். அப்போ பாவம் என்ற சொல் வந்து எப்படி நம்ம வந்து புரிந்து கொள்கிறோம் என்பதான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியது. அப்போ முதல்ல நம்ம சொன்ன மாதிரி இறை திட்டத்திற்கு கீழ்ப்படியாமல் இருப்பது, அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுட்டா நல்லது. அப்போ நம்முடைய புரிதல் என்ன சொல்கிறோம், நாம் பிறக்கக்கூடிய சூழல் என்பது பாவம் நிறைந்த சூழல். ஆகவே தான் அந்த பாவம் என்பது எங்கும் நிறைந்திருக்கிறது. அப்போ அங்கே எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய பாவம் எங்கு நிறைந்திருக்கக்கூடிய இடத்துல நம்ம பிறக்கின்ற பொழுதும் அந்த பாவச்சூழலுக்கு நம்ம உட்படுறோம். ஆகவே அதிலிருந்து நம்ம வந்து விடுதலை பெற வேண்டும் என்பதுதான் அழுத்தம் பெறக்கூடிய பகுதி.
பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தி வாசகம் ஆண்டவர் இயேசு சாத்தானால் சோதிக்கப்பட்டதை பற்றிய நிகழ்ச்சி. இந்த முதல் ஆண்டில் மத்தேயு நற்செய்திப்படி அது எவ்வாறு சித்தரிக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த பகுதியை பற்றி சற்று சிந்திப்போம்.
இங்கு சொல்லக்கூடிய, அதாவது பயன்படுத்தக்கூடிய இரண்டு சொல், ஒன்று பாலைவனம், இன்னொன்று 40 நாட்கள். இப்போ இந்த பாலைவனம் என்பது நமக்கு நல்லாவே தெரியும், ஒரு வறண்ட பயனற்ற நிலப்பரப்பு என்பது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பாலைவனம் என்பது தனித்து ஜெபிப்பதற்கு, இறைவனோடு உறவாடுவதற்கு, உரையாடுவதற்கு உகந்த இடமாகவும் பார்க்கப்படுது. அதே போல் பாலைவனத்தை பார்த்தீங்கன்னா சாத்தான் இருக்கக்கூடிய இடமாகவும் உறைவிடமாகவும் பார்க்கக்கூடிய தன்மை இருக்குது.
இருக்கக்கூடிய இடம்.
அதே போல் கடவுளும் மனிதனும் சந்திக்கக்கூடிய இடமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆகவே பாலைவனம் என்பது ஒரு முக்கியமான பழைய ஏற்பாடுல சரி புதிய ஏற்பாடுல. அதே போல் 40 நமக்கு தெரியும், 40 ஆண்டுகள் இஸ்ரேல் மக்கள் இருந்தது, 40 நாள் மோசே இருந்தது, அது நோன்பு இருந்தது. அதே போல் வந்து 40 நாள் வந்து எலியா வந்து பயணம் செய்தது. அதன் பின்னால் அந்த பின்னணியில் வந்து இங்கே 40 நாள் வந்து இவர் நோன்பிருந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது.
லூக்கா நற்செய்தியாளரும் மத்தேயு நற்செய்தியாளரும் கொஞ்சம் விரிவாக சோதனைகளை பற்றி எழுதுறாங்க. அவங்கள ரெண்டு பேருமே ஒரே சோதனையை குறிப்பிட்டாலும் அவங்க கொடுக்கிற வரிசை வந்து வேறுபடுது. முதல்ல அப்பம் பற்றியும், இரண்டாவது கோவிலின் உயர்ந்த பகுதி, மூன்றாவதாக மலைக்கு என்று இங்கே இருக்குது. அவர் கோவிலை வந்து லூக்கா கடைசியாக கொண்டு வர்றார். குறிப்பாக அவருடைய லூக்காவுக்கு கோவில் அல்லது எருசலேம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒன்று. அதனால் அந்த முக்கியமான ஒன்றை இறுதியாக வைக்கிறதாக சிலர் சொல்கிறாங்க.
இதில் அந்த theophany at baptism is followed by the temptation. அதை நம்ம அந்த ஆண்டவர் இயேசு திருமுழுக்கு யோவானிடம் திருமுழுக்கு பெற்ற போது தந்தையாகிய கடவுள் அளித்த சாட்சியம், அவர் தன்னுடைய அன்பார்ந்த மகன் என்று சொன்னது. அதற்கு பிறகு இது தொடர்ந்து வருவதை நாம் குறைத்து மதிப்பிட்டு விட முடியாது. அதற்கும் இதற்கும் நெருங்கிய தொடர்பு. ஒரு பக்கம் பார்த்தால் தந்தையிடமிருந்து அந்த சர்டிபிகேட் கிடைத்திருக்கிறது, இன்னொரு பக்கம் பார்த்தால் சாத்தான் அதை எப்படியெல்லாம் அவரை சிக்க வைக்கலாம், குழப்பத்தை உண்டு பண்ணலாம் என்று முயற்சி எடுக்கின்றது என்பதையும் இந்த சோதனையை அத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
ஒவ்வொரு சோதனைக்கும் ஒரு பின்னணி என்பது நமக்கு இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு முதல் சோதனை பார்த்தீங்கன்னா கற்கள் அப்பமாகும்படி. அப்போ இந்த கற்கள் என்பது யாரை சொல்கிறாங்க அப்படின்னா சில பேர் சொல்கிறாங்க, அதாவது இஸ்ரேல் மக்களுடைய வணங்கா கழுத்து தன்மை, அந்த கீழ்ப்படியாமை, அந்த ரிபலியஸ் ஆட்டிடியூடை வந்து சொல்கிறாங்க.
அந்த கடின உள்ளம்.
அதனால தான் கற்கள் அப்பமாகும்படி அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அப்போ கற்களிலிருந்து மக்களை உருவாக்க வல்லவர் ஆபிரகாம்.
ஆபிரகாம்.
அப்போ அதை மத்தேயு 3:9 சொல்கிறார். அப்போ கற்களிலிருந்து ஏன் அப்பங்களை உருவாக்கி, அப்போ இஸ்ரேல் மக்களை பொறுத்தளவுல மன்னாவை கொடுத்த யாவே இறைவன் மறந்து பொற்கன்று வெளிப்பட்டாங்க. அப்போ மக்களுடைய இயல்பே வந்து என்னன்னா, அவங்களுடைய வந்து அந்த கூட்டி வந்த கடவுளுக்கு, விடுதலை கொடுத்த கடவுளுக்கு வந்து கீழ்ப்படியாமல் அவங்க வந்து தனிச்சு நிற்கிறது. அப்போ அதனால தான் பார்த்தீங்கன்னா எசாயாவை அனுப்புகின்ற பொழுது கூட இவங்க வந்து காதிருந்தும் கேளாதவர்களாய் அவங்களுடைய அந்த வணங்கா தன்மையை பார்ப்பாங்க. அப்போ இங்கே சொல்லக்கூடிய அந்த கற்கள் என்பது இஸ்ரேல் மக்களுடைய அந்த கீழ்ப்படியாமை, அந்த வந்து நெகிழ்ந்து கொடுப்பது மட்டுமல்ல, இறை திட்டத்திற்கு உட்படாத மக்கள்.
அந்த முதல் சோதனையில இன்னொன்று சாத்தான் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. நீ இறைமகன் என்றால், நீ இறைமகனாக இருப்பதால்னு சொல்ல, நீ இறைமகன் என்றால், அது ஏற்கனவே நீர் என்னுடைய மகன் கடவுள் சொல்லிட்டாரு, இருந்தாலும் அதுல வந்து குழப்பத்தை உண்டு பண்ணதற்காக அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது. அடுத்தது ஆண்டவர் வந்து அங்க வந்து செய்ய மறுக்கிறார். ஏன் மறுக்கிறார் நான் சொல்லும்போது, தன்னுடைய பணி வாழ்வு தந்தையினுடைய விருப்பத்தை நிறைவேற்ற, தனக்கு நல்லது செய்து கொள்வதற்காக அல்ல, மற்றவர்களுக்கு நல்லது செய்வதற்காக, to express the fidelity to the will of God. அதுதான், நீங்கள் அறியாத உணவு ஒன்று உண்டு, அது என் தந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றுவதுன்னு ஆண்டவர் வேற இடத்துல சொன்ன மாதிரி அதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி. அதே நான் சில சமயங்களில் சொன்னதுண்டு, பின்னாளில் மற்றவர்கள் வாழ்வுக்காக அப்பத்தை தன்னுடைய உடலாக ரத்தமாக மாற்றி கொடுப்பார். இப்போது தனக்கு செய்ய வேண்டும் என்பதற்காக கல்லை அப்பமாக மாற்ற ஆண்டவர் மறுக்கிறார் என்று சொல்லதுண்டு. ஏன் வந்து அவர் செய்யல?
ஆனால் இன்னொன்று வந்து இயேசு முன்வைத்த இறையாட்சியில் வந்து பணி, அதாவது பசியை, அதாவது வறுமையை போக்குவது மட்டுமல்ல, அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா அகத்தை வந்து புதுப்பிப்பது, அகவாழ்வை புதுப்பித்தது.
பசி.
அதே போல் ஒரு சமூகத்தை வந்து தன்னிறைவாக மாற்றுவது. ஆகவே தான் அவர் வந்து வைத்தது வந்து சமத்துவம், எல்லாருமே தன்னிறைவு பெற்றவர்களாக இருக்கணும்.
இந்த முதல் சோதனை பசி. ஏன்னா அந்த சாத்தான் இயேசுவுடைய அந்த வல்னரபிலிட்டி, வலுவின்மையில தான் விளையாடுது முதல்ல. அதில் எப்போ பசியாக இருக்கார், 40 நாள் சாப்பிடலை. அப்போ இம்மீடியட்டாக தேவை என்ன? உணவு. அப்போ ஒரு இந்த இம்மீடியட் கிராட்டிஃபிகேஷனுக்கு இவர் உட்படுவாரா? அந்த ஒரு நிலையில தான் சாத்தான் அணுகுது. பட் அதற்கு இயேசு மறுத்து விடுகிறார். அதுவும் இந்த உண்ணுதல் அப்படிங்கிறது நமக்கு ஏவாள் முதன் முதலாக உண்ணுதல், அதை நமக்கு உடனடியாக இன்றைய முதல் வாசகத்திலே பின்புலத்தில் நினைவுபடுத்துகிறது. அவர் உடனடியாக கையை நீட்டி எடுத்து உண்கிறார், இவர் உண்ண மறுக்கிறார்.
மறுக்கிறார்.
ஸோ உண்ணுதல் அந்த ஒரு கான்செப்டை பார்க்குறோம்.
அது உண்மையா அருமையா.
பொருளாதார சோதனைன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக பொருளாசை மீது இருக்கக்கூடிய சோதனையை வந்து அவர் வந்து வெற்றி பெறுகிறார்.
இது கூட சோதனை. ரெண்டாவதுல நம்ம பார்க்கிறோம், கோவிலின் உயர்ந்த பகுதியில் நிறுத்தி நீர் இறைமகன் என்றால் குதியும் என்று சொல்லிவிட்டு அழகையும் ஒரு திருப்பாடல் வரிகளை சொல்லுது. உமது கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் தங்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள். இது வந்து கடவுளுடைய அவருடைய வாக்கு உண்மையா பொய்யா அப்படின்னு சோதிப்பதற்கான ஒரு ஆசையை தூண்டுவதாக இருக்கிறது.
வழக்கமாக வந்து மெஸ்ஸியா வரும்பொழுது இறைவன் அவரை காத்துக்கொள்வார் என்பது யூதர்களுடைய நம்பிக்கை. அதனால தான் அந்த நம்பிக்கையை வந்து சோதிக்கிற மாதிரி தான் இங்கே வந்து சொல்லும் திருப்பாடல் 90 வந்து பயன்படுத்துது. அப்போ ஆனால் இயேசு வந்து அதுக்கு பதில் வந்து இணை சட்டம் 6:16 வந்து கையாளுறார். அப்போ வந்து இங்கே என்னென்னா ஒரு துன்புறும் ஊழியனாக காண்பிப்பது அதான் ரொம்ப முக்கியம். இயேசு வந்து இதில் பார்த்தீங்கன்னா தன் மீதி இருக்கக்கூடிய ஆற்றலை, அப்போ இயேசுனுடைய ஆற்றலை இங்கே சோதிக்கிறாங்க. முதல் வந்து பொருளாசை, இங்கே வந்து தன்னுடைய ஆற்றலை சோதிப்பது.
இன்றைக்கு நடைமுறை வாழ்க்கையில இந்த இரண்டாவது சோதனை பலரால் அந்த சோதனைக்கு அடிமையாகின்றார்கள் எவ்வளோ பேர். எந்த விதத்தில் என்றால் எப்படின்னா, don't put your life in danger irresponsibly. இப்போ வந்து தங்களுடைய உடல் நலத்தை பற்றி அக்கறை இல்லாமல் இருப்பது, ஹெல்மெட் இல்லாமல் டூ வீலரில் போகிறது, இப்படி எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு என்று சொல்லி இந்த மனப்பாங்கோடு, இதுக்கு தான் வந்து do not put the Lord your God to the test. நீ வந்து கடவுளுக்கு கட்டளை கொடுப்பது, நீ என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்று, நான் குதிக்கிறேன், என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றி நீ கீழ்ப்படி அப்படின்னு சொல்றது. இதுக்கு வந்து ஆண்டவருடைய வாழ்க்கையில முக்கியமா லூக்கா நற்செய்த அன்பு தாய் அன்னை கன்னிமரியாளுடையது, இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது விருப்பப்படி நடக்கட்டும். ஆண்டவர் வந்து தன்னுடைய போதனையினுடைய ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கும்போது இதே மத்தேயு நற்செய்தி 6:10 உம்முடைய விருப்பம் நிறைவேறுக அப்படின்னு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது. ஏன் நீங்க சொன்ன மாதிரி அந்த ஜெத்செமனி தோட்டத்திலும் என்னுடைய விருப்பம் அன்று உம்முடைய விருப்பமே நிறைவேறட்டும். இந்த இரண்டாவது சோதனை முக்கியமா கடவுளுடைய விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேனே தவிர, என்னுடைய செயல்களுக்கு நான் பொறுப்பேற்பேனே தவிர, யாரையும் மற்றவர்களையோ கடவுளையோ நான் பொறுப்பாளி ஆக்க மாட்டேன் என்று பதில் இருக்க இந்த இரண்டாவது சோதனை நமக்கு வழிகாட்டுகிறது.
மூன்றாவது சோதனை பார்த்தீங்கன்னா உலகின் தலைவன் வந்த அழகை, இந்த உலக அரசு முழுவதும் எனக்கு சொந்தம்.
அந்த
அது வந்து விவிலியமே பல இடங்கள் நமக்கு சொல்லும். யோவான் 12:3, 16:11, 2 கொரிந்தியர்ல வந்து 4:4, இப்படி பல இடங்களில் சொல்லப்படுது. அப்போ இங்கே வந்து என்னன்னா மெஸ்ஸியா அரசராக வருவார். ஆகவே இங்கே வந்து ரோமிய அடிப்படையிலேருந்து நம்ம அதை மீட்டெடுப்பார் என்பது யூதருடைய நம்பிக்கை. ஆகவே இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் அந்த இங்கே அழகை வந்து சோதிப்பது. அப்போ அரசியல் சோதனை என்பது ஒரு அதிகாரம், அதிகாரத்தின் மீது இருக்கக்கூடிய ஆசை. அப்போ இவர் என்ன சொல்றாரு, நான் வந்தது வந்து என்னுடைய சுயநலத்திற்கு அல்ல, தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு, நான் நன்மை செய்வதற்காக மட்டும்தான் வந்தேன். அதனால தான் வந்து போ அகன்று போ சாத்தானேன்னு சொல்லக்கூடிய சொற்றொடர். எனக்கு எதன் மீதும் இல்லை, நான் ஒரு ஊழியன், ஒரு துன்புறும் ஊழியன், எனக்காக அல்ல, தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதற்கு எப்பொழுதும் மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு மனிதனாக, ஒரு இறைமகனாக இங்கு வந்து தன்னை காட்டிக்கொள்வது.
ஒட்டுமொத்தமா இந்த மூன்றையும் இணைக்கக்கூடிய ஒன்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, நீ கடவுளை அன்பு செய்கிறாயா அல்லது கடவுளை சோதிக்கிறாயா? இஸ்ராயல் மக்கள் செஞ்ச பெரிய பாவம் அதான், கடவுளை அன்பு செய்ய மறுத்தாங்க. உன் கடவுளாகிய ஆண்டவர் ஒருவரே, அவரை உன் முழு உள்ள இதயத்தோடும் உள்ளத்தோடும் ஆற்றலோடும் அதை இவங்க மறுத்து சோதிக்க ஆரம்பித்தாங்க.
இன்றைக்கு உலகத்துல மக்கள் காம்ப்ரமைஸ், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என்று சொல்லி அநீதியோடு சமரசம் செய்து கொள்ள ஆண்டவர் தயாராக இல்லை. உலகம் எல்லாத்தையும் கொடுக்குறேன், எல்லா சொத்தையும் கொடுக்குறேன், ஒரு செகண்ட் காலில் விழுந்தா போதும் அப்படின்னு சொல்லுது சாத்தான். ஒரு செகண்டா ஒரு நாள் முழுசு வேணாலும் விழுந்து கிடக்குறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னைக்கு வேணா தயாரா இருப்பாங்க. உலகம் எல்லாத்தையும் இவ்வளோ பெரிய சிட்டியில ஒரு சின்ன இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ எவ்வளோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஆண்டவருடைய பதில், உன் தேவனாகிய கடவுளை மட்டுமே நீ ஆராதிக்கணும், அவருக்கே நீ பணிந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இந்த காலகட்டத்துல சோதனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பது ஆண்டவர் வந்து ரொம்ப அழகா நமக்கு சொல்றார். பிரியமானவர்களே, தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமைக்கான இறைவார்த்தை பகுதிகளை பற்றி நாங்கள் பகிர்ந்து கொள்ள கேட்டீர்கள். இந்த தவக்காலம் மனமாற்றத்தின் காலம். நம் ஆண்டவர் இயேசு முதல் மனிதனால் வந்த பாவத்தின் விளைவை முற்றிலுமாக தம்முடைய மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் அழித்து விட்டார். அந்த ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டு அவரே நமக்காக மாதிரிகை தந்தது போல, வாழ்ந்து காட்டியது போல சோதனைகளை எதிர்கொண்டு ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாய் இருக்க நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரை போல ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தையால் சோதனைகளை நாம் வெற்றி கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனுடைய விருப்பத்துக்கு பணிய வேண்டுமே தவிர நம்முடைய விருப்பத்தை மற்றவர்கள் நிறைவேற்ற வேண்டும், ஏன் இறைவனே கூட நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் நினைக்க கூடாது. ஆண்டவருக்கு ஊழியம் புரியவர்களாய், அவரை மட்டுமே ஆராதிப்பவர்களாய், இந்த உலக சொத்துக்கள், அதிகாரங்கள் அத்தனையும் ஆண்டவரை அறிதலாகிய ஒப்பற்ற செல்வத்தின் முன் ஒன்றுமில்லாமை என்பதை உணர்ந்து வாழ நாம் எல்லாரும் அழைக்கப்படுகிறோம். வாழ்வு தரும் இறைவார்த்தை இறைவனுக்கு நன்றி கூறி வாழ தூண்டுகின்ற இறைவார்த்தை. வாழ்வு தரும் இறைவார்த்தை மனமாற்றத்தை நம்மில் உண்டு பண்ணுகின்ற இறைவார்த்தை. வாழ்வு தரும் இறைவார்த்தை சோதனைகளை எதிர்கொள்ள சக்தி அளிக்கின்ற இறைவார்த்தை. வாழ்வு தரும் இறைவார்த்தை என்ற இந்த நிகழ்ச்சி வழியாக மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.